திருமழிசையாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் இப்பொழுது நாம் திருச்சந்த விருத்தம் பாசுரங்கள் அறுபத்தி ஒன்றிலிருந்து எழுபது வரை பார்ப்போம். இப்படி இருக்குது. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய், இடந்தமை குலுங்கவோ விலங்கு மால்வரைச்சுரம், கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய், இடந்தமை குலுங்கவோ விலங்கு மால் மறைச்சுரம், கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறெழுந்திருந்து பேசு வாழி கேசனே. கரண்ட மாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைவாய் குறுங்குடி நெடுந்தகாய், திரண்ட தோள் இரணியன் சினங்கொள் ஆகம் ஒன்றையும் இரண்டு கூறு செய்துகந்த சிங்கம் என்பதுன்னையே. கரண்ட மாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைவாய் குறுங்குடி நெடுந்தகாய், திரண்ட தோள் இரணியன் சினங்கொள் ஆகம் ஒன்றையும் இரண்டு கூறு செய்துகந்த சிங்கம் என்பதுண்மையே. நன்றிருந்து யோக நீதி நண்ணுவார்கள் சிந்தையுள் சென்றிருந்து தீவினைகள் தீர்த்த தேவ தேவனே. குன்றிருந்த மாட நீடு பாடகத்தும் ஊரகத்தும் நின்றிருந்து வெக்கனை கிடந்ததென்ன நீர்மையே. நன்றிருந்து யோக நீதி நண்ணுவார்கள் சிந்தையுள் சென்றிருந்து தீவினைகள் தீர்த்த தேவ தேவனே. குன்றிருந்த மாட நீடு பாடகத்தும் ஊரகத்தும் நின்றிருந்து வெக்கனை கிடந்ததென்ன நீர்மையே. நின்றதெந்தை ஊரகத்திருந்ததெந்தை பாடகத்து அன்று வெக்கனை கிடந்ததென்னிலாத முன்னெலாம். அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததென் நெஞ்சுளே.
நின்றதெந்தை ஊரகத்திருந்ததெந்தை பாடகத்து அன்று பெக்கணை கிடந்ததென்னில்லாத முன்னெலாம். அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. நிற்பதும் ஓர் வெற்பகத்திருப்பும் பின் கிடப்பதும் நற்பெரும் திரைக்கடலுள் நான் இல்லாத முன்னெலாம். அற்புதன் அனந்த சயனநாதி பூதன் மாதவன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே. நிற்பதும் ஓர் வெற்பகத்திருப்பும் பின் கிடப்பதும் நற்பெரும் திரைக்கடலுள் நான் இல்லாத முன்னெலாம். அற்புதன் அனந்த சயனநாதி பூதன் மாதவன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே. இன்று சாதல் நின்று சாதல் அன்று யாரும் பொய்யகத்து ஒன்றி நின்றி வாழ்தல் இன்மை கண்டும் நீசர் என்கொலோ. அன்று பாரளந்த பாத போதை உன்னிவானின் மேல் சென்று சென்று தேவராயிருக்கிலாத வண்ணமே. இன்று சாதல் நின்று சாதல் அன்று யாரும் வையகத்து ஒன்றி நின்றி வாழ்தல் இன்மை கண்டும் நீசர் என்கொலோ. அன்று பாரளந்த பாத போதை உன்னிவானின் மேல் சென்று சென்று தேவராயிருக்கிலாத வண்ணமே. சண்டமண்டலத்தினூடு சென்று வீற்று பெற்று மேல் சண்டமண்டல சண்டமண்டலத்தினூடு சென்று வீடு பெற்றுமேல் கண்டு வீடில்லாத காலம் இன்பம் நாளும் எய்துவீர். சண்டமண்டலத்தினூடு சென்று வீடு பெற்றுமேல் கண்டு வீடில்லாத காதல் இன்பம் நாளும் எய்துவீர். புண்டரீகபாத புண்ணிய கீர்த்தினும் செவிமடுத்து உண்டுனும் உருவினை துயர்வுள் நீங்கி உய்மினே. சண்டமண்டலத்தினூடு சென்று வீடு பெற்றுமேல் கண்டு வீடில்லாத காதல் இன்பம் நாளும் எய்துவீர். புண்டரீக பாத புண்ணிய கீர்த்தினும் செவிமடுத்து உண்டுனும் உருவினை துயர்வுள் நீங்கி உய்மினோ. முத்திரத்து வாணியத்திரண்டில் ஒன்றும் நீசர்கள் மத்தராய் மயங்குகின்ற திட்டதில் இறந்து போய் எத்தினத்தும் உய்வது ஓர் உபாயமில்லை உய்குறில் தொத்துருத்ததண்டுழாய் நன்மாலை வாழ்த்தி வாழ்மினோ. முத்திரத்து வாணியத்திரண்டில் ஒன்றும் நீசர்கள் மத்தராய் மயங்குகின்றதிட்டதில் இறந்து போய் எத்தினத்தும் உய்வது ஓர் உபாயமில்லை உய்குறில் துத்துருத்த தண்டுழாய் நன்மாலை வாழ்த்தி வாழ்மினோ. காணிலும் உருப்பொலார் செவிக்கிலாத கீர்த்தியார் பேணிலும் பரந்தர மிடுக்கில்லாத தேவரை ஆணம் என்றடைந்து வாழும் ஆதர்கள் என் ஆதிமேல் பேணினும் பிறப்பெனும் பிணக்கறுக்க கிற்றிரே. காணிலும் உருப்புறார் செவிக்கினாத கீர்த்தியார் பேணிலும் பரந்தர மிடிக்கிலாத தேவரை ஆணமென்றடைந்து வாழும் ஆதர்கள் எம்மாதிபால் பேணினும் பிறப்பெனும் பிணக்கறுக்க கிற்றிரே. குந்தமோடு சூலம் வேல்கள் தோமரங்கள் தண்டு வாழ் சாரி மந்தமான தேவர்கள் பறந்து வானகம் முற வந்த வாணன் ஈரஞூறு தோள்களை துணித்த நாள் அந்த அந்த ஆகுலம் அமரரே அறிவரே. குந்தமோடு சூலம் வேல்கள் தோமரங்கள் தண்டு வாழ் வந்தமான தேவர்கள் பறந்து வானகம் முற வந்த வாணன் ஈரஞூறு தோள்களை துணித்த நாள் அந்த அந்த ஆகுலம் அமரரே அறிவரே. திருமழிசை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.